திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: மலையில் பொருந்திய அருவிக்கூட்டம் பெரிய மணிகளைத் தள்ளிக் கொணர்ந்து கரை நிறைய எறிவதாகிய ஒப்பற்ற பெண்ணையாற்றின் வடகரையில் நல்ல ஆடையை அணிந்த அல்குலை உடைய கன்னிப் பெண்கள் மூழ்கி விளையாடும் ஒரு துறையைச் சார்ந்த ஊராகிய திருத்துறையூரின் கண் எழுந்தருளியுள்ள தலைவனே, உன்பால் அடியேன் தவநெறியையே வேண்டிக் கொள்வேன், வேறு ஒன்றையும் வேண்டேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். மந்தானிலம் வந்தசை பந்தரின் மாடமொன்றில் பந்தாடிய மங்கையர் பங்கையச் சங்கை தாங்கும் சந்தார் முலை மேலன தாழ்குழை வாழ்முகப் பொற்செந்தாமரை மேலன நித்திலம் சேர்ந்த கோவை. திருத்தொண்டர் புராணம் 12ஆம் திருமுறை.